அவர் ரஷ்ய பிரதான மந்திரி இல்லையா பாவா இது நான் இது நான் அத்த கூத்துரு இது நான் மாமா கூத்துரு அது நான் கூத்துரு அய்யோயோ

பின்னாடி வழுக்க மாட்டதா இருக்கு இந்த கயிறுக்கு பின்னாடி ஒரு வரலாறு நம்ம ஜட்ஜி ஜெகநாத இதுல மூணு அடி வாங்கினாரு மூணு மாசத்துல மேல போயிட்டாரு ப்ரொமோஷன் ஆகி டெல்லிக்கு போயிட்டாரு அவ்வளவு ராசி ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆளுக்கு எவ்வளவு கயிறு தேவைப்படும் அரணா கயிறுனா ஆறடி சார் கழுத்துக்கு மூணு அடி உனக்கு என்ன வயசு அதே முப்பத்தஞ்சு சார் பாத்தி கயிறு பண்ணு என்ன தெரியும் <laughs> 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 ஒண்ணு நான் பாத்தான் சொல்றேன் அவங்க மூணு பேரும் அப்புறம் சண்டை போடுவாங்களே அத மட்டும் செப்பது பாபா அதனால கொலைய பண்ற முடிவுக்கு வந்தாங்களே அதை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன்னு நான் மட்டும் செப்தானா கொலை நிலை தண்ணிக்கு ரெண்டு பேரும் ஓடி போயினாரு அது மட்டும் செப்பே வந்து உங்க காதுல எதுவுமே எப்படி விழும் நாங்க ரெண்டு பேரும் தான் ரகசியமா பேசிக்கிட்டே ரகசியத்தை பாதுகாக்கிறதுல எங்களை விட வேற யாருமே இருக்க முடியாது இன்ஸ்பெக்டர் காரு மீரு ரேப்புக்கு வஸ்தவா ரேப்பா அது தெலுங்கு ரேப்பு நீங்க இங்கிலீஷ் ரேப்புன்னு நினைச்சீங்களா என்ன ஒரே வேப்பன நாத்தம் எனக்கு நாட்டு வைத்தியம் தெரியும் பித்தத்துக்கு தடவி இருக்கேன் இப்படி அடங்கிடுச்சு சுத்தம் உங்க குடும்பத்துல எவனும் பொண்ணு எடுக்க கூடாது